வணக்கம். செல்வகுமாரின் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது அரபிக்கடலிலே மகாராஷ்டிர கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி நாளை நாளை மறுநாள் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைய போகிறது. இது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மகாராஷ்டிர கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருந்து தொடர்ந்து அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதும் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதோட தாக்கத்தின் காரணமாக சாரல் மட்டும்தான் கிடைக்க போகிறது தமிழ்நாட்டிற்கு. அதாவது இந்த கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு மாவட்டமும் நாலு விதமான இயற்கை அமைப்பை கொண்டது. கிருஷ்ணகிரிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மைசூரிலிருந்து வரக்கூடிய சாரல் கிடைக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழை வாய்ப்பு இருக்குது. நாளையிலிருந்து தொ இன்றோ அல்லது நாளையிலிருந்தோ தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வலுவாக இருக்கும். இதனால் சாரல் மழை கிருஷ்ணகிரிக்கு வரைக்கும் எட்டும். அதாவது அஞ்செட்டி, தேன்கனிக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கு தூறல், சாரல், நனைக்கும் மழை பொழிப்பை கொடுக்கும். இன்றைக்கு நாளைக்கும் லேசாக இருக்கும். ஆனால் அதற்கு பிறகும் சாரல் வரும், தூறல் வரும். அதே போல் ஒகேனக்கல் மற்றும் பெண்ணாகரம் பகுதிக்கும் சாரல் தூறல் வரும். அதுக்கு கிழக்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல். நல்ல ஒரு மழைப்பொழிவு கூட மேற்கு பகுதிக்கு கிடைக்கிறோம். தருமபுரி, கிருஷ்ணகிரியோட மேற்கு பகுதிக்கு மிதமான மழைப்பொழிவு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல, சாரல் மழை என்று புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் சேலத்திற்கும் நீலகிரி மாவட்டம் மறைக்கிற மறைக்கிற காரணத்தினால இந்த பவானி சாகர் வரைக்கும் சாரல் வரும். சேலத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பசலன இடிமழை பொழிவு லேசாக மாலை இரவுல ஆங்காங்கே கொடுக்கும். இன்றைக்கு நாளைக்கும் ஓரிரு இடங்களில் இருக்குது. அதுக்கு பிறகும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை இருக்கும். பரவலாக பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை. மாலையிலேயோ அல்லது முன்னிரவுலையோ ஏதேனும் ஒரு முறை லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய அளவில் பாதிக்கும் மழைப்பொழிவுலாம் எதுவும் கிடையாது. ஆனால் நாள் முழுவதும் மழைப்பொழிவும் கிடையாது. மாலையில் இருக்கும் லேசான மழை, நனைக்கிற மழை, தூறல் மழை, மேற்கு திசை காற்று. நாமக்கல் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டு கணவாய் காற்று மா நாமக்கல் மாவட்டத்திலிருந்து நுழையும். காவிரி கரையோரத்தில் வலுவாக நுழையும். இதனால் சாரல் தூறல் கொஞ்சம் வலுவாகவே வரும். நாமக்கல் மாவட்டத்தில் கொஞ்சம் தூர், அதாவது மேற்கு காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். சாரல் தூறல் வரும். நனைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் நாமக்கல் மாவட்டத்திற்கு. சேலம் மாவட்டத்திற்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். ஆனால் பரப்பில் ஒதுக்கி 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 தான் இருக்கும். ஆனால் இந்த நாலு மாவட்டத்துக்குமே மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த இதமான வெப்பம் ஜில்லென்று ஒரு வானிலையை கொடுக்கும், இதமான வெப்பநிலையை கொடுக்கும். மாலை இரவில் அங்கங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த மாவட்டம் எதுவுமே மேற்கு தொடர்ச்சி மலை அருகில் இல்லை, கிழக்கு பகுதியில் இருக்கிற காரணத்தினால நேரடியாக மழை பாதிப்புக்கு எந்த இது அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை கர்நாடக அணையை இந்த மாத இறுதியிலே நிரப்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கர்நாடக அணையிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் மேட்டூர் அணைக்கு வந்து மேட்டூர் அணையும் நிரப்பும் முதல் வாரத்தில் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் மழைப்பொழிவு, அதாவது நீர்வரத்து இருக்க வாய்ப்பு இருக்குது இந்த மாத இறுதிக்கு பிறகு ஜூன் முதல் வாரத்தில் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த காவிரி கரையோரம் கர்நாடக அணையிலிருந்து இந்த மாத இறுதிக்கு பிறகு மே முதல் வாரத்தில், இப்போலேருந்தே கர்நாடகாவில் மழை தான், வய குடகு வயநாட்டில் மழை தான். அந்த மழை கர்நாடக அணையை உயர்த்தும், நிரப்பும். அதற்கு பிறகு தான் அங்கேருந்து தண்ணி வரும். ஆனால் நம்முடைய மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடையில பெரிய மழை இல்லை, சாரல் மழை, தூறல் மழை, அதுலேருந்து பெரிய மழை பெரிய நீர்வரத்து கொடுக்காது. ஆனால் அணைகள் திறக்கப்பட்டு அங்கிருந்து தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஜூன் முதல் வாரத்தில் என்பதையும் ஒகேனக்கல் பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த தகவலாக இதை அறிவிக்கிறேன். மேட்டூர் அணை கண்டிப்பாக நெருப்பூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்லா ஏறி அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேட்டூர் அணை ஜூன் முதல் வாரத்தில் நெருப்பூர் வரை ஏறும், மேட்டூர் அணை நிரம்பும் என்பதில் மா மாற்றமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.